وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்க வகுப்பு நிகழ்ச்சியிலே அல்லாஹுவால் இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றியவர்களாக நாம் எல்லோரும் இங்கே குழுமி இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நோக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான நிறைவான கூலியை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஃபாரகல் ஜமாஅத ஷிப்ரன் ஃபமீத ஃபமீதத்துஹு ஜாஹிலிய்யா. யார் கூட்டமைப்பை விட்டும், முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பை விட்டும் ஒரு சாணளவேனும் பிரிகிறானோ அவனுடைய மரணம் ஜாஹிலிய மரணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆக முஸ்லிம்களுடைய தலைமைத்துவத்தை பாதுகாப்பதும் அதற்கு கட்டுப்பட்டு அதன் கீழ் வாழ்வதும் அதன் கீழ் இருப்பவர்களுடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். கூட்டமைப்பை குலைக்கின்ற அடிப்படையிலே தங்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்வதும் பிரச்சனைகளை உருவாக்குவதும் ஜாஹிலிய கால செயற்பாடுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபி தஅவல் ஜாஹிலியதி வ அன பைன அத்ஹுரிக்கும், நான் உங்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் நீங்கள் ஜாஹிலிய கால விவாதங்களை செய்கிறீர்களா, ஜாஹிலிய கால வாதங்களை முன்வைக்கிறீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அபுல் அப்பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனிய போதனைகளை விட்டும் சுன்னாவினுடைய வழிகாட்டல்களை விட்டும் வெளியேறிய அதற்கு உடன்படாத ஒவ்வொரு பிரச்சாரமும் ஒவ்வொரு அழைப்பும் ஒவ்வொரு வாதமும் ஜாஹிலிய கால அறியாமை கால வாதம் என்று குறிப்பிடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னுள்ள காலப்பகுதியை தான் ஜாஹிலிய காலம் என்று நாங்கள் அழைக்கிறோம். ஒருவர் தன்னுடைய கோத்திரத்தின் பால் அழைப்பது, தன்னுடைய ஊரின் பால் அழைப்பது, தன்னுடைய கூட்டத்தின் பால் அழைப்பது, அல்லது தன்னுடைய மதுஹபின் பால் அழைப்பது, தனக்குரிய போக்கின் பால் ஒருவர் அடுத்தவர்களை அழைப்பது ஜாஹிலிய கால அழைப்பு என்று குறிப்பிடுகிறார். மாறாக அழைப்பு என்பது அடுத்தவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுப்பது என்பது குர்ஆன் சுன்னாவில் இருப்பதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுவதை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற நேரம் முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் இடையிலே ஒரு சிறிய சலசலப்பு அல்லது சச்சரவு ஏற்படுகிறது. அந்த நேரம் அவர்கள் முஹாஜிர்களை தப்பாக பேசுகிறார்கள், அன்சாரிகளை முஹாஜிர்கள் தவறாக பேசுகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் நீங்கள் ஜாஹிலிய காலத்தில் சண்டையிட்டதை போல, ஜாஹிலிய காலத்தில் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் குரோதங்களை பகிர்ந்து கொண்டதை போல நீங்கள் செய்கிறீர்களா என்று கேட்டு கடுமையாக கடிந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே குர்ஆனை பின்பற்றுவதின் பால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை பின்பற்றுவதின் பால் அழைக்காத ஒவ்வொரு அழைப்பும் வழிகேடு, அது நரகத்திற்கு எங்களை கொண்டு சேர்க்கும் என்றே இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆன் சுன்னாவுக்கு எதிரான அழைப்புகள் அல்லது குர்ஆன் சுன்னாவை சொல்லுகிற நேரம் ஏற்படுகிற பிளவுகள் பிளவுகள் கிடையாது, அது ஒற்றுமைக்கான ஆரம்பம் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் நமக்கு சொல்கின்றன. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, விசுவாசம் கொண்டவர்களே நீங்கள் இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். சூரத்துல் பக்கரா இருநூத்தி எட்டாவது வசனத்திலே நீங்கள் இஸ்லாத்திலே சிலதை ஏற்று சிலதை விடாதீர்கள், ஒரு சிலதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு சிலதை விட்டு விடாமல் இஸ்லாத்தை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்திற்குள்ளே முழுமையாக நீங்கள் நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். வேறு ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், وَمَنْ يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ. யார் குர்ஆன் சுன்னா சொல்லாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராததை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டானோ அவனிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவன் சரி என்று நினைத்தாலும் கூட அல்லாஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் காசிரீன். அவன் இந்த உலகத்திலே நல்லது செய்வதாக நினைத்து கொண்டாலும், அல்லாஹுவை வணங்குவதாக நினைத்து கொண்டாலும், நபி அவர்களை கௌரவிப்பதாக நினைத்து கொண்டாலும், பெரும் அமல்களில் ஈடுபடுவதாக அவன் கற்பனை செய்து கொண்டாலும், வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் காசிரீன், அவன் மறுமை நாளிலே நஷ்டவாளர்களில் உள்ளவனாவான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான்.
ஆக மறுமையிலே அல்லாஹு தாலாவை யார் பின்பற்றினானோ, அவனுடைய மார்க்கத்தை யார் பின்பற்றினானோ அவன் தான் வெற்றியடைவானே தவிர அல்லாஹு தாலா சொல்லாததை, நபி அவர்கள் கொண்டு வராததை மார்க்கம் என்று நினைத்து கொண்டு, நன்மை கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு, நல்லதுதான் என்று நினைத்து கொண்டு பின்பற்றினாலும் அவர் மறுமையிலே நஷ்டமடைவார் என்பதை அல்லாஹு தாலா சூரத்து ஆல இம்ரான் எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். வேறு ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், குல் ஹல் உனப்பிஉ நுனப்பிஉக்கும் பில் அக்ஸரீன அமாலா, அமல்கள் செய்து மிகவும் நஷ்டமடைந்தவர்களை நாங்கள் உங்களுக்கு காட்டித் தரட்டுமா, அறிவித்து தரட்டுமா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். அவர்கள் இந்த உலகத்திலே சும்மா இருக்கல, அமல் செஞ்சிருக்காங்க. அமல் செய்து மிகவும் நஷ்டமடைந்தவர்கள் அவர்கள் யார்? அல்லதீன வல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, அவர்கள் இந்த உலகத்திலே அவர்களுடைய முயற்சிகள் வீணாகிவிட்டன. வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, அவர்கள் செய்கிற வேலையெல்லாம் நல்ல வேலைகளைத்தான் செய்கிறோம், நல்லமல்களைத்தான் செய்கிறோம், இறைவனுக்கு திருப்தியானதைத்தான் செய்கிறோம், மார்க்கத்தை தான் செய்கிறோம் என்று நினைத்து கொண்டு அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் உலாஇகல்லதீன கஃபரு பிஆயாத்தி ரப்பிஹிம் வலிகாஇஹி, அவர்கள்தான் அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகளை நிராகரித்தவர்கள், அல்லாஹு தஆலாவை சந்திப்பதை நிராகரித்தவர்கள். ஃபஹபிதத் அமாலுஹும் ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமத்தி வஸ்னா, அவர்களுடைய அமல்கள் எல்லாம் வீணாகிவிட்டன, அவர்களுக்கு மறுமையிலே எந்த பிரயோசனமும் பெருமதியும் இருக்காது என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, ذَلِكَ ஜஸாஉஹும் ஜஹன்னம், அவர்கள் அப்படி இருந்ததன் காரணமாக அவர்களுக்குரிய கூலி ஜஹன்னம் என்று சொல்லக்கூடிய நரகமாகும். அவர்கள் அல்லாஹுவினுடைய மறையை, அவனுடைய தூதரினுடைய போதனைகளை நிராகரித்ததன் காரணமாக அவர்கள் ஜஹன்னம் என்கிற நரகத்தை சென்றடைவார்கள். மேலும் அல்லாஹு தாலாவினுடைய அத்தாட்சிகளை, அவனுடைய தூதரினுடைய போதனைகளை அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே நகைப்புக்கிடமானதாக எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் பரிகாசம் செய்கின்ற ஒன்றாக எடுத்துக்கொண்டார்கள். அதனால் அவர்களுக்கு ஜஹன்னம் என்கிற நரகம் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்கிற கொள்கையை அந்த மக்களுக்கு மத்தியிலே எட்டி வைத்த போது அதை அவர்கள் ஆச்சரியமாக பார்த்தார்கள். அஜஅலல் அலிஹத இலாஹம் வாஹிதா, எங்களுடைய இந்த கடவுள்கள் எல்லாம் பிழை, ஒரே கடவுள் தான் சரியானது என்று இவர் சொல்கிறாரா? நிச்சயமாக இது ஆச்சரியமான விஷயம் என்று அவர்கள் பார்த்தார்கள். முஹம்மதுக்கு ஏதோ நடந்து விட்டது என்று கருதினார்கள். அவர் அவருடைய புத்தி பேதலித்து விட்டது என்று அவர்கள் கருதினார்கள். அவருக்கு ஜின்கள் கற்றுக் கொடுக்கிறது என்று நினைத்தார்கள். முன்னோர்கள் பல செய்திகளை அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், அதனால் இவர் தவறிவிட்டார் என்று விமர்சனம் செய்தார்கள். அவரை பிள்ளை இல்லாதவர், சந்ததி இல்லாதவர் என்று விமர்சனம் செய்தார்கள். இப்படி அல்லாஹுவினுடைய தூதர் அவனுடைய செய்திகளை சொல்லுகிற நேரம் அந்த மக்கள் அவரை நகைப்புக்கிடமானவராக எடுத்துக் கொண்டார்கள். தங்களுக்கு மத்தியிலே பெருமதியற்றவராக கருதினார்கள். அவருடைய கருத்துக்கள் பொருத்தமற்றவை என்று நினைத்தார்கள். அதனால் அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே அவர்களுக்கு ஜஹன்னம் என்கிற நரகத்தை வைத்திருப்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். சூரத்து நிசா அறுபதாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அலம் தர இலல்லதீன யஸ்உமூன அன்னஹும் ஆமனு பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக. நபியே, அவர்கள் உம்முடைய இரட்சகனிடமிருந்து இறக்கி வைக்கப்பட்டதையும் உம்முடைய இரட்சகனுக்கிடமிருந்து உனக்கு முன்னர் இறக்கி வைக்கப்பட்டதையும் விசுவாசம் கொண்டோம், நம்புகிறோம் என்று அவர்கள் நினைப்பதை நீ பார்க்கவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கிறார். ஆக அல்லாஹு தாலாவுடைய போதனைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நபி அவர்களுடைய போதனையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லாஹு தாலாவை நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னாலும், அல்லாஹு தாலாவினுடைய தூதரினுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கிறோம் என்று சொன்னாலும் அது உண்மை கிடையாது, அவர்களுடைய தப்பெண்ணம் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். இவர்களை முனாஃபிக்குகள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், நயவஞ்சகர்கள் என்று அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான். அவர்கள் அல்லாஹுவை நம்பியதாக சொல்கிறார்கள், அல்லாஹுவிடமிருந்து இறக்கி வைக்கப்பட்டதை நம்பியதாக சொல்கிறார்கள், உனக்கு முன்னர் இறக்கியதை நம்பியதாக சொல்கிறார்கள். ஆனாலும் அல்லாஹ் அல்லாதவரிடத்திலே முடிவுகளை எடுத்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் அல்லாதவர் சொல்வதை சரியென்று நினைக்கிறார்கள். அல்லாஹுவினுடைய போதனையை, அவனுடைய தூதரினுடைய போதனையை அவர்கள் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். ஒரு பக்கத்திலே வைத்துவிட்டு அல்லாஹ் அல்லாதவர்களிடம் இருந்து தீர்ப்புகளை எடுத்துக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களுடைய நிலையை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்திலே பூரணமாக நுழைந்து விட வேண்டும். முஸ்லிம்களோடு ஒற்றுமையாக ஒன்றாக இருக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்திவிடக் கூடாது. அதே நேரம் உண்மையை அடுத்தவர்களுக்கு சத்தியத்தை எட்டி வைப்பதுதான் மார்க்கம் என்பதை அல்லாஹு தாலா இங்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறான். சூரத்து ஆல இம்ரான் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் வகானு ஷியஅன் லஸ்த மின்ஹும் ஃபீ ஷை. நிச்சயமாக தங்களுடைய மார்க்கத்தை பிரித்து அதிலே பல குழுக்களாக ஆகியவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு நீ பொறுப்பாளர் கிடையாது, அவர்கள் உன்னோடு சேர்ந்தவர்கள் கிடையாது என்று அல்லாஹு தாலா மார்க்கத்திலே பிளவுகளை ஏற்படுத்துவதை நமக்கு நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். அல் குர்ஆனிலே சூரத்து ஆல் இம்ரான் நூத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹு தாலா யௌம தபியப்பு வுஜூஹ் வ அந்த நாளிலே சில முகங்கள் வெண்மையாக இருக்கும், சில முகங்கள் பளபளவென்று வெளிச்சமாக இருக்கும், சில முகங்கள் இருண்டு கருப்பாக இருக்கும் என்று சொல்கிறார். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிற நேரம் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், அஹ்லு சுன்னாவினுடைய முகங்கள் வெளிச்சமானதாக இருக்கும், அஹ்லு சுன்னாவினுடைய முகங்கள் அந்த நாளிலே ஒளி பொருந்தியதாக இருக்கும். நிச்சயமாக பித்அத்வாதிகளுடைய முகங்கள், பிளவுகளை உருவாக்கியவர்களுடைய முகங்கள் அந்த நாளிலே கருத்து கருவருவென்று இருக்கும் என்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிற நேரம் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சமுதாயத்திற்கு பனு இஸ்ரவேலர்களுக்கு நடந்ததை போல அவர்களுக்கு நடக்கும். அவர்கள் என்னுடைய என்னுடைய சமுதாயம் பனு இஸ்ரவேலர்கள் எதை செய்தார்களோ அதை அப்படியே பின்பற்றுவார்கள். சான் சானாக முழம் முழமாக அவர்கள் பின்பற்றுவார்கள். அவர்களை அச்சொட்டாக பின்பற்றுவார்கள், அடியடியாக பின்பற்றுவார்கள். அவர்களில் ஒருவர், பனு இஸ்ரவேலர்களில் ஒருவர், யூத கிறிஸ்தவர்களில் ஒருவர் தன்னுடைய தாயுடன் நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும், வெளிப்படையாக உறவு வைத்துக் கொண்டாலும் அதை செய்வதற்கும் என்னுடைய சமூகத்தில் சிலர் வருவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். ஆக குர்ஆன் சுன்னாவினுடைய போதனைகளை விட்டு நீங்குவது, குர்ஆன் சுன்னாவினுடைய போதனைகளை விட்டு ஒரு சமூகம் தூரமாவது அடுத்தவர்களை பின்பற்றுவதின் பக்கம் அவர்களை கொண்டு சேர்க்கும் என்பதை இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். வேறொரு ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம், என்னுடைய சம நிச்சயமாக பனு இஸ்ரவேலர்கள் எழுபத்தி இரண்டு குழுக்களாக பிரிந்தார்கள். என்னுடைய சமூகம் எழுபத்தி மூன்று குழுவாக பிரியும். அதிலே ஒருவரை ஒரு குழுவை தவிர மற்ற எல்லோரும் நரகம் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த குழு யார், அவர்கள் யார் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அன அலைஹில் யௌம வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் இன்றைய தினம் எதில் இருக்கிறோமோ அதில் இருக்கக்கூடியவர்கள் தான் சுவர்க்கம் நுழையக்கூடியவர்கள், அடுத்தவர்கள் அனைவரும் வழிகேடர்கள், நரகம் செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது குர்ஆன், ஹதீஸ் அதை விளங்கிய முறையில், சஹாபாக்கள் அதை விளங்கிய முறையில் நாங்கள் அதை விளங்கி நடைமுறைப்படுத்துவதாக இருக்கிறது.
குர்ஆன் சுன்னாவினுடைய போதனைகளை விட்டும் நாங்கள் விலகிச் செல்வது அடுத்த சமூகங்களினுடைய அல்லது அடுத்த இஸ்லாத்திற்கு முரணான சிந்தனைகளை பின்பற்றுவதற்கான வழிகளை நமக்கு திறந்து விடுகிறது. எனவே இந்த மார்க்கத்திலே கடைசி வரை உறுதியாக இருந்து அல்லாஹு தாலாவிடத்திலே வெற்றியடைவதற்கு எம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.